இது பக்தர்களுடைய கூட்டம், கோவில் தரிசனத்துக்காக காத்திருக்கக்கூடியவர்கள். அது 3 மணிலேருந்து 4 மணி நேரம் அங்கேருந்து தொடங்கி மேலே இறங்கி அப்படியே உள்ளே போயிட்டு கோயிலில் போயிட்டு பார்த்துட்டு வரணும். அதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, ஆண்கள் பனியனோ சட்டையோ போடக்கூடாது. அவங்க லுங்கியும் கட்டிக்கிட்டு வரக்கூடாது, வேஷ்டி கட்டிக்கிட்டு வரலாம். அப்படி ஒரு அவங்களுடைய முறை இருக்குது. ஏனென்றால் கேரளாவுடைய இது அருகாமையில் தான் இருக்குது இதெல்லாம், அதனால தான் அப்படி. எதுக்கு அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது என்று யாரும் சிந்திக்க மாட்டார்கள். இது ஆகம விதி என்று சொல்வார்கள். என்னது? ஆகம விதி என்பார்கள். அதப்படி நீங்கள் சட்டை ஆண்கள் போடக்கூடாது, பெண்கள் என்றால் அது மானம். இங்கே நிறைய பேர் மொட்டை எடுத்துக்கிறார்கள். இதோ பாருங்கள், ஒருத்தர் மொட்டை அடிச்சுட்டு போகிறாரு. காரணம் இங்கே இப்படி இருக்குது. திருப்பதியில் மொட்டை கட்டிக்குவாங்க, பழனியில் மொட்டை போட்டுக்குவாங்க, திருச்செந்தூரில் மொட்டை போட்டுக்குவாங்க. இதை போல் சாதுக்கள் அவங்கெல்லாம் பிழைப்புக்காக வந்தவர்கள். இதோ சாது இருக்கிறார் ஒருத்தர், அவருக்கு வேலை இல்லை, ஊரை விட்டு புறப்பட்டு வந்துடுவாங்க. இது பாருங்கள், எல்லாமே லைனில் நிற்கிறாங்க. இதெல்லாம் புதுசாக கட்டப்பட்ட மண்டபம் தான். இது சுற்றுவர ஒரு மண்டபம், மிக நீளமான மண்டபம். அருகாமையில் கடற்கரை. சேயோன், அது தமிழ் இலக்கியத்தில் 5 நிலங்களில் குறிஞ்சி என்ற ஒரு நிலம்தான், மலையும் மலை சார்ந்த இடமும் தான் குறிஞ்சி. அந்த குறிஞ்சியோட தலைவன் தான் சேயோன், அதாவது குறுநில மன்னர். நான் சொல்கிறதெல்லாம் ஒரு 15,000 வருடங்களுக்கு முன்பு. அது நம்முடைய வரலாற்றில் இருக்கிறது. சேயோன் என்று தேடினால் கிடைக்கும். ஆனால் பல பேருக்கு அதை ஆறுமுகம்னு சொல்லுவாங்க, முருகன் என்று சொல்வார்கள், கந்தசாமி என்று சொல்வார்கள், பழனி ஆண்டவர் என்று சொல்வார்கள். பல பெயரில் அவரை அழைக்கிறார்கள். ஆனால் அவர் ஒரு பாண்டிய குறுநில மன்னன். இது ஏற்கனவே நான் பதிவு பண்ணியிருக்கேன். இது போல் இப்போ லைனில் நிற்கிறாங்க எல்லாம். அதனால தான் நான் எல்லாருக்கும் அது தெரியப்படுத்தணும். மக்களுடைய நம்பிக்கையை மாற்றுவது மிக மிக அரிது, அவளை மாற்ற முடியாது. ஏன்னால் அப்படி மதம் அவருக்கு சின்ன வயசுலேருந்து ஊறிவிட்டது, மூளையிலே பதியப்பட்டுள்ளது. அதை மாற்றுவதற்கு ரொம்ப கஷ்டம் வேணும். யாருக்கெல்லாம் சிந்திக்கிறார்களோ அவர்கள் மனம் மாறிவிடுவார்கள். நான் முருகன் கோயில் அனைத்திற்கும் சென்று வந்துள்ளேன். ஆனால் வழிபட மாட்டேன். காரணம், அங்கே என்ன இருக்கிறது? சிலைகள் இருக்கிறது. அது எப்படி வேண்டுமானாலும் அந்த சிலைகளை நீங்கள் செய்யலாம்.
அதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நீங்கள் நம்பிக்கையாக அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கிறீர்கள். அது தருவார்களா, கிடைக்குமா என்றால் இல்லை, கிடைப்பதில்லை. ஆனாலும் மக்கள் நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் உலகமே இயங்குகிறது. எந்த மதத்தை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கைப்படி தான் எல்லாமே நடக்கிறது. எது உண்மை என்றால் எதுவுமே உண்மை இல்லை. எல்லாமே மக்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் தான். அதனால் நான் அதையெல்லாம் கோயிலுக்கு போவேன், படம் எடுப்பேன், வீடியோ போடுவேன். ஆனால் வழிபாடு செய்ய மாட்டேன். ஏன் வழிபாடு செய்ய மாட்டேன் என்றால் அதில் எந்த பலனும் இல்லை. எனக்கு பசிக்கிறது, சாப்பிடுகிறேன். சாப்பிட்டது மலமாக மாறுது, அது கழிக்கிறேன். அதுதான் உண்மை. அதற்கு அப்பால் என்ன இருக்கிறது என்றால் நன்மை இருக்குது, தீமை இருக்குது, கோபம் வருது, தூக்கம் வருது. இது உடலை சார்ந்த விஷயங்கள். இந்த நம்பிக்கை என்பது மனம் சார்ந்த விஷயம்தான். எப்பொழுதோ கட்டப்பட்டது தான், ஒரு 2000 வருடங்களுக்கு. ஆனால் இந்த கோயில் கட்டப்பட்டது 1000 வருடங்கள் சற்று மேலாக இருக்கும். எனவே நண்பர்களே, இது என்னுடைய நிலைப்பாடு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நிலைப்பாடு உண்டு. சிலருக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கும், சிலருக்கு அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாத.